நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஃபிஷிங் ஹார்பர் வரைக்கும் வந்திருக்கோம். இதில் லாஞ்செலாம் கட்டி கிடக்குங்களா. இந்த இடத்துல என்ன மீன் பிடிக்க போகிறோம்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. கடலில் ஜிலேபி மீன் பிடிக்க போகிறோம். என்னடா கடலில் ஜிலேபி மீனா அப்படின்னா, இந்த தண்ணி வந்துச்சு பார்த்துக்கோங்க, மழை பெஞ்சு அதில் ஜிலேபி வந்து அந்த பக்கம் ஒதுங்கிருச்சு. அந்த கல் ஓரங்களில் நிற்கி நம்ம சதாம்பரம் வாராரு. நாங்கள் வேறு ட்ரை பண்ணி பார்த்தோம், வெட்டு முள் அதெல்லாம் போட்டு பார்த்தோம். ஒழுங்காக ஊக்க போக மாட்டேங்குது, தட்டி தட்டி போயிடுது. ஒன்று ரெண்டு ஊக்கப்பாவை தட்டிடுது. அதனால் சதாம் ப்ரோ வந்து டிஷூ அப்படின்னு சுட்டு பிடிக்க போகிறாரு. நல்லா சைஸ் சைஸாகவே நிற்குது. அதை இப்போ ரீசெண்டாக இப்போ தான் இறங்கியிருக்கு, ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே தான் அந்த மீன் தெரியுது. அதனால் இப்போதைக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த ஒரு நோய் வாய்ப்படாமல் நீட்டாக இருப்பான். அதனால் இப்போ தூக்கிடலாம் அப்படின்னு ஒரு பிளானு. அதனால் அதை அடிக்க போகிறோம். அதை எப்படி அடிக்கிறாங்க, எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்ன மிஸ் ஆகுதா, இல்லை வேறு ஏதாவது கைத்துக்குள்ளே லாக் ஆகுதா, அவங்க என்ன பாடுபடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போ என்ன கல் உருண்டதில் ஓடிட்டு இவ்வளோ ஆபத்துகள் நிறைந்த பாதை. சீக்கிரம் அந்த பக்கம் நிற்கான், சீக்கிரம் சீக்கிரம் போங்க போங்க. ம் ம் நான் அடிச்சிட்டுனா அடிச்சிட்டுன்னு சொல்லுங்க.
அங்கெல்லாம் அடிக்கல,
அடிக்கல அப்படின்னா தான் ஓடும். வேணா
அவர் வேற விளையாட்டு அடிப்பாரு தானே.
ஏ இதில் சிக்கிட்டு எல்லாம் ஓடுது. என்னாச்சு?
மீன் அடிச்சிட்டாங்களா?
என்ன வாங்க வாங்க.
மீன் அடிச்சிட்டாங்களா? மீன் அடிச்சிட்டாங்களா?
ஐயா செத்துட்ட. ஐயா இல்லையா?
என்ன மீன் அடிக்காங்க?
அடிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? எங்க பண்டாரி கிடையாது, பண்டாரி கிடையாது.
பண்டாரி கடை, பண்டாரி கடை வேற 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 பண்டாரி
இது வேற என்னத்தையும் அடிச்சு வச்சிருக்காரு.
ஜிலேபி.
இல்லை இல்லை இல்லை, இது உரங்கொட்டான் இந்த மீன் பேர்
லேப்பி தானே, உரங்கூட்டான்
உரங்கொட்டான். இதெல்லாம் தூக்கி காட்டுங்க. ஏ ஜிலேபி தான்.
ஜிலேபி தானே. அதான் நாங்க முன்னாடியே சொல்லிட்டோமே, சொல்லிட்டோங்க. அவர் புதுசா சொல்றாரு.
நீங்க நினைக்கிற மாதிரி
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஜிலேபி தான் பிடிக்க வந்தோம்.
நீ ஜிலேபி தானே? இது ஆப்பிரிக்கால உரங்கொட்டான்பாங்க.
அப்படிதாங்க சொல்லி கூப்பிட்டு வந்தோம். ஜிலேபி, பன்னிச்சத்தை, அதுக்கப்புறம் வேற என்ன எலாத்தி, மணலை, இதெல்லாம் இருக்குன்னு தான் கூப்பிட்டு வந்தோம்.
ம்
என்ன வெயில் போன பிறகு தான் சதாம்பரம் வந்திருக்காரு. வேற ஒன்றும் இல்லை.
ச
ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சு.
ஏ உளுந்துட்டான். இப்படி தான் தப்பிச்சு போகுதுண்ணே.
இல்லை அது நூலுக்குள்ள கிடக்கு.
நூலுக்குள்ள
ம் நூலில் இன்னும் ரெண்டு மூணு மீன் தூக்குவாரா?
தூக்க பத்து பதினஞ்சு தூக்கலாம்.
ம் ம்
வாவ் ச
அது சுத்திட்டு இருக்கு.
கவிதையே தெரியுமா உன் கவிதை நீதானடி.
ஆ ஆ ரைட் ரைட், போ போ போதும் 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 போதும்.
என்ன போதும் அது.
இல்லை சாங்ஸ் போதும் என்ன ஆப்பு வச்சிருவாங்க.
ஓ ஆ ஆமாம் ஆமாம், ஆப்பு வச்சிருவானுங்க.
அதில் வர்ற ஜெயமரவி மாதிரி தான் தொங்குதுண்ணே.
ம்
இது அப்படியே அதில் போட்டுட்ருவீங்க என்னண்ணா?
எதுண்ணே? ஆமாம். சரி, அடுத்து என்ன? அது ஒரு பத்து பதினஞ்சு அடித்தா போதும். என்னாச்சு துள்ளுறத பாரு.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
சரி, அடுத்து என்ன அடிக்காகன்னு பார்ப்போம். ம் இப்போ
இல்லை
ஏய்
இல்லை நக்கி தான் பார்க்கணும். உப்பு கைக்கா உப்பு கைக்கலையா அப்படின்னு.
இது
கீழே பாருங்களேன். ஆ பசி பண்ணியா இருக்கணும். ஏன் கொழுக்கு முழுக்குன்னு இருக்குதா?
ம் ம்
அப்படி ஒன்றும் தெரியலையே.
என்ன என்னண்ணா?
நாக்கில் எதுவும் சிம்டம் தெரியுதா?
ஏன் அந்த பேரசைட் இருக்கான்னு பாருங்க.
இல்லை நாக்கில் எதுவும் பாக்டீரியா இருக்கா?
ஏ காட்டுங்க, இருக்கு. இந்த இருக்குல்ல, இவன் தான். அது நாக்கே கிடையாது, இதான் அந்த பேரசைட்டு.
அடியா பாக்டீரியாவா?
ஆ, இதான் அந்த பேரசைட்டியா?
ஓ my God.
அந்த அந்த இது நாக்கு மாதிரியே இருந்து போகும்னு சொல்லுவாங்களே அந்த பூச்சி, இதான் அது.
ஆ இல்லை அது நாக்கு தான்.
நாக்கு தானா?
அம்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்லிட்டோன்னீங்களேன், அவ்வளோ பேர்த்து நம்ப வச்சிருவாரு.
யோ சத்தியமா அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதே மாதிரி தானே இருக்கு.
நீங்கள் தலை மீன் சொல்லுவார். மீன் சைஸ் எப்படின்னா இவ்வளோ பெருசு.
ஜிலேபி,
நான் சொன்னதே அப்படிதான்.
இவ்வளோ பெரிய ஜிலேபி.
ஏ ஊருக்காரங்க பூரா ஏமாத்துறது.
ம் ம் சரி தம்பி, அப்படியே ரெஸ்ட் எடு.
இல்லை அவர்கிட்ட போகக்கூடாது, அவர்கிட்ட போகக்கூடாது.
உனக்கு துணைக்கு நாங்கள் ஆளை எடுத்துகிட்டு வரோம்.
அப்பதான் கூட ஒரு மீன் அடிப்பாரு. தலை
குறைஞ்சது எவ்வளோ மீன்
ஆ
அவர்கிட்ட போகக்கூடாது,
அடிச்சிருக்கீங்க?
ஆ
அடிச்சிருக்காங்க.
அப்பதான் அவங்க கூட ஒரு மீன் அடிப்பார் பாருங்க.
எட்டு கிலோ.
ம்
எட்டு கிலோவா?
அண்ணா எத்தனை கிலோ வெயிட்? நிறையா இதுனா எத்தனை கிலோ? ஒரே மீன்.
ஒரே மீன்.
ம்
எதுல
இதில்
மீன்
சொல்லுங்க.
இல்லை இதுலையா? இதுலன்னா ஒரு ரெண்டு கிலோ கல் நிற்காது. கல் ஓரத்தில் அடிக்கணுமா?
அடி
அடிச்சிட்டா? ஐயோ, எடுத்தனான்னு தெரியலையே.
டன்.
Done the project. எங்கேயா? ஓ, குப்பையாக இருக்க போகுது. குப்பையா மீனா?
குப்பை குப்பையில தான் அடிச்சுது.
அதே ஸ்லேபி தான், அதே ஸ்லேபி தான், அதே ஸ்லேபி.
அப்படியே தூங்க. வாங்க வாங்க வாங்க.
துணைக்கு ஒன்று பிடிச்சாச்சு.
வெற்றி. நான் தான் சொன்னேன்ல, அவனுக்கு துணைக்கு ஒரு மூணு நாள் வேணும் வரும்னு.
எட்டு பேர் சேர்த்து குறி வச்சேன், ஒருத்தன் மிஸ் ஆகிட்டான்.
சே
ஆய் என்ன அடிக்கான் சைஸ்.
ஆய், இது நல்ல சைஸு.
நல்ல ஷாட், நல்ல ஷாட்.
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
என்ன?
அதே மீன் நினைக்கிறேன். அதே மீன் எடுத்து காட்டுறீங்களா?
ஆமாம், அதே மாதிரி குறைச்சிருக்கோம்.
ஆடியன்ஸை ஏமாத்துறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, வாயை திறந்து காட்டுங்க.
அது எப்படி கரெக்டா அதே இடத்துல அடி விழுது?
அவன் வந்து வாங்குறான்.
நான் கேட்பேன் நண்பா, உங்களுக்கு பதிலா நான் கேட்குறேன். அது எப்படிங்க அதே இடத்துல அடி விழுது?
அதே குத்தி எப்படி
ஒரே மீனா?
ம் ம்
ஒரே மீனை குத்தி வச்சு காட்டியிருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இல்லை உண்மையிலே நம்புங்க.
அதான் ஜிலேபின்னாங்க.
போன ரவுண்டு வந்து இங்கே அடிச்சிருந்தாரு, இந்த ரவுண்டு இங்கே அடிச்சிருக்காரு. சரிங்களா?
ஆ கரெக்டாக பயன் பண்ணிட்டீங்க.
ம் ஆ சரி.
ம்
சைஸ் எல்லாம் ஒன்று தான்.
ம் ம்
எவ்வளோ ஒரு மீன் அடிக்கணும்னா நான் படுற பாடு. சே
இது எப்படி எடுக்கிறது?
எடுத்தாச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சே
ம் இதில் நான் கையை வச்சு காட்டியிருக்கேன் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு.
ம்
சரிங்களா?
சூப்பர்.
ம் நல்லா சைஸாகவே அடிக்காது. நம்ம யாருக்குன்னா ஸ்லிங் ஷாட்டை வச்சு அடிக்கிற மாதிரி போட்டிருந்தோம். இப்போ வந்து ட்ரியர் வச்சு அடிக்கிறோம். ட்ரியரை வச்சு இனிமேல் கெண்டை ஏதாவது அடிக்க ட்ரை பண்ணுவோன்னே அடுத்த வீடியோவில். சாதாரண ப்ரோ தான் ஃப்ரீயாக மாட்டேங்கிறாரு, அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
எந்த
வாங்கய்யா அண்ணா வர மாட்டேங்காரு, திசை பக்கமே வர மாட்டேங்காரு. ரெண்டு மீன் பிடிச்சிட்டாரு, இன்னும் ஒரு ரெண்டு இல்லை மூணு பிடிச்சிட்டாருன்னா சரியாயிரும். என்ன பேண்ட் தெரியுதா?
ஏன்னா ஆமாண்ணே.
சரி
சீ மாப்பிள்ளையாண்டான் உச்சா போயிட்டான்.
தலை வந்துட்டு இருக்கு.
என்ன சூடா ஜலம் வந்துட்டு இருக்கு.
இந்த மாதிரி தான் ஆயிட்டுங்க. சரி இதை பண்ணி தான் இதை போட்டுருவோம்.
கொஞ்ச நேரத்துல அவன் மோசடியா போவான்.
ரெண்டு மீன் ஆயிட்டு. நாய் வேற வருதே.
எங்க ஏ தூக்கிறாமா? டேய் ஜிம்மி இங்க வா.
அது அங்கே
இருங்க தம்பி, நீங்க போக. மண்டையை பார்த்தா உள்ள போயிடும், நவுண்டுறோம். இதை பார்த்தாலே போயிடும். கட்டாயம் அடிச்சிடலாம். என்ன? ஆ இவருக்கு சொல்லிட்டு அடிக்காரா?
அடிச்சிட்டாரு, அடிச்சிட்டாருங்க, அடிச்சிட்டாரு, அடிச்சார். மீன் வேற வருது.
ஐயா ஆமாம், அந்த அந்த இருக்கு.
அதான் சுத்துது பாருங்க.
நுர மட்டும்தான் தெரியுது.
அடித்து விட்டாருங்க.
இவன் துடிக்கான்.
துட்டிங்க இருங்க, நான் உள்ளே வரேன். தூக்கிடலாமா? அத்திரம ஆம்பளை மீனா?
ஆமா,
ஆமாம் ஆம்பளை மீன்.
ஆம்பளை மீனா புண்ணு வந்த மீனாங்க.
ஆம்பளை மீன் தான் வாழு கட்டாயம்.
அப்படியா?
வால் கட்டாயிருக்கா?
ஆண் மீனுக்கு இப்படிதான் இருக்கும். வாய்க்கிட்ட ஒரு மாதிரியா இருக்க கலர் டிஃப்ரெண்ட். அதுக்கும் இருக்கும் பாருங்க.
ஆமா. ஆ இது நான் கையில் வச்சிருக்கோம்.
அதான் அதான்.
அவர் ஏதாவது பொய் சொல்லுவார் அப்படின்ட்டு நான் கையிலே வச்சிருக்கோம். பக்கத்தில் கம்பேர் பண்ணி பார்த்துருவோம். சும்மா கிடையாது.
எங்க பார்ப்போம்.
இங்கே கலர் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல,
ஜோடி சே என்ன என்ன
தருதா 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 தருதா.
கீழே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல.
கீழேயா?
இது வந்து சீக்கு வந்த கோழி, இது சீக்கு வராத கோழி.
அது வந்து ரெண்டு வயசுல உரிச்ச கோழி, அது ஒன்றரை வயசுல உரிச்ச கோழி.
ஏ என்ன ரெண்டு கோழி தர?
என்ன ஏன்னா இது
நீ எத்தனை பிடிச்சிருக்க?
இது வாழு பிறவியில் எப்படி இருந்துக்குன்னு
என்ன பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு வாள்.
ஆ ஏ ஆமா, ரெட்டை வால்ண்ணே.
பிறவிலே இப்படி இருந்திருக்கு பாருங்க.
என்ன கடல் கண்ணினே இது?
ஆமா
ஆமா, கடல் கன்னி இல்ல,
ஏனே கடல் கண்ணினே.
ஆமா,
கம்மா கன்னி.
பார்த்த பொறுங்க உலகமே.
கம்மா கன்னி இது.
ஆ இல்ல தம்பி,
கம்மால இருந்து தப்பிச்சு இங்க வந்திருக்கு. கடல்ல ஏதோ வளர்ந்த மாதிரி சொல்லிருக்கீங்க.
ஏன்னா இதுதானே கடல் கண்ணியா வளரும், இது அப்படியே காலா மாறிடும்.
இது கடல் கண்ணியா?
அடியா
இல்ல கடல் கண்ணியா கம்மா கண்ணியான்னு பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி.
எங்க பாப்போம் இது. இருங்கண்ணே, ரெட்டை வால்ண்ணே.
ஏங்க அடுத்து அழிக்கிட்டுங்க.
சரி ஆமா, டைம் வேற போகுது. இல்லை தம்பி, அது ரெட்டை வால் தானையா?
ஐயா, கறிக்கு மீன் வேணுமா வேண்டாமா?
ஆ
நீங்க பேசுறது பார்த்தா கறிக்கு மீன் கிடைக்காதுங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் எனக்கு இந்த வேலையை கொடுங்க.
என்ன சரி, ஆ சரியா சரியா.
சரி, நான் போயிட்டு வரோம்.
ம்
இருக்குல்ல, அவர் மீனை காப்பாத்தி தருவாரு, நான் கரை சேர்த்து கொண்டு போவேன்.
ம் ஆமாம், இவருக்கு இதான் வேலை.
ஆமா, எனக்கு தான் வேலை. ஆமா, அவரும் சாப்பிடுவாரு, நானும் வந்து சாப்பிடுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவருக்கு அதான் வேலை.
அதாம்ல வர்க்கீஸு.
அதான் வரைக்கும் மூணு பீஸ் அடிச்சிருக்கோம். இது ஒரு சாம்பிள் வீடியோ தான். உங்களுக்கு இன்னொரு நாள் வேற லெவல்ல போடுவோம், சரிங்களா? அதுக்காக வெயிட் பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன, அவர் தான் ஸ்பாட்டர். சைஸ் சைஸ் ஆமாம், சைஸ் முத கொண்டு காட்டிடுவாரு.
வெத்த மீன், வெத்த மீன் எங்க இருக்கு, எந்த சைட்ல இருக்கு? அண்ணன் மீன் தொட மாட்டாங்க. ஏன்னா அண்ணனுக்கு வந்து மீன் வாடை பிடிக்காது, மீன் பிடிக்கும். இப்படி தொட்டு பார்த்து அப்படின்றாங்க.
நான் கொஞ்சம் ஆச்சாரம் படாது படாது.
ஆச்சாரமான ஆளு அப்படின்னு படாது படாது அப்படின்னு. சரி, அடுத்து ஏதாவது அடிக்காங்கன்னு பார்ப்போம்.
இதான் மீனா நல்லா மூக்கு மூலியமா அழகா
ஆனா அதான் ப்ரோ மிஞ்சே முடியாதுங்க.
பொரிச்சு வச்சோடனே இதான் மீனா நல்லா மூக்கு மூலியமா லட்சணமா இருக்க அப்படின்னு.
ஓஹோ.
மூக்கு வழி ரத்தம். அம்மா, இதான் எங்க ஊர் பிள்ளைங்க, இதான் எங்க ஊர் பிள்ளைங்க, பார்த்துக்கோங்க.
ஆனா சதாம் ப்ரோ வந்து பேசுற சூப்பரா பேசுவாரு. என்ன பேசுறத நீங்க பாத்தீங்கன்னாவே வேற லெவல்ல இருக்கும்.
என்னாச்சு ஸ்பாட்டு? ஆமா, பேசிக்கிட்டு பார்த்து கொண்டே பார்த்து கொண்டு இருந்தேன் மண்ணா. அடிச்சாடா? என்ன என்னாச்சு? மிஸ்ஸா?
தட்டி தட்டி அதுல ஐயோ
தட்டிடும். நல்லா கேட்டீங்கன்னா அப்படியே சுண்டி சுண்டி எடுங்க.
எப்படியோ எடுத்துருங்க ப்ரோ. மீன் அடிச்சிட்டாரு. அது கயிறா கிடக்கு, அந்த கயிறுல லாக் ஆயிடுச்சே.
தண்ணிக்குள்ள இறங்கவா?
சே,
ஆழமா தரங்க வந்துருமா?
மீன் இதில் தான் பக்கத்துல தான் இருக்கு. காடி இதில் லாக் ஆயிடுச்சு கயிறுல.
ஹெட்ஷாட்டு
சே,
தட்டிருங்க தட்டிருங்க.
வந்துருச்சியா வந்துருச்சியா வந்துருச்சியா?
அதான்
எப்பா அடியே கேளு.
அப்படியே கம்பியை பிடிச்சி தூக்கிருங்க.
ஏ தொடுக்கல தான் இருக்கு.
ஏ தொடுக்கு. இல்லை இல்லை, ஹெட்ஷாட்டு நீங்க இவ்வளோ நேரம் துடிக்கான்.
இல்லை போத்துட்டு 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 ஆத்தாடி போத்துட்டு. அது இந்த மாதிரி இருந்தால் அந்த பகுதியில் குப்பை, அந்த குப்பையில தான் போய் லாக் ஆயிடுச்சு. சா இந்தா அந்த மீனுக்கு தூக்கிட்டு வெளியே போகிறதுக்கு ஆளு.
ம் வலிக்காம எப்படி?
மா மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போடுற மாதிரி,
அதான் நல்ல வருவாடா குண்டு பையா.
ஆமாம்,
எப்படி அடிச்சு எப்படி வந்துருக்கு பாருங்க.
ஆ வேற லெவல் வேற லெவல் வேற.
மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்ட மாதிரி போட்டு.
இப்படி தான் நாங்கள் அங்கே போட்டு வச்சுருந்தோம். அது இவர் இங்கேயே போட்டு விட்ருக்காரு.
நீங்க கஷ்டப்படக்கூடாது.
நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுங்க, எனக்கு கஷ்டப்பட்ட எனக்கு பிடிக்காது அப்படின்ட்டு.
நானும்
இந்த பாருங்க, அவர் லம்ப லம்ப பாருங்க. இந்த கல் ஃபுல்லாகவே ரொம்ப கம்ப்ளீட்டடான கல்.
ஆமா,
அதில் ஒரு கல் உருண்டு இருக்கும், அதையுமே நான் காட்சியில் காட்டியிருப்பேன்.
இந்த இருக்காங்கல்ல அவங்க முன்னோர்கள்.
இந்த இருக்காங்கல்ல அவங்க சகோதரர் சகோதரர் சகோதரி எல்லாருமே இந்த இருக்காங்க. நான் ஆமாம்,
ஒரே ஒரு மச்சான் இருக்கான் ப்ரோ.
மச்சானா மச்சியா? ஓ ஆமா மச்சான் தான்.
இவன் மச்சான்,
முன்னைக்கு மூணு மீன் அடி நாலு மீன் அடிச்சிருக்காங்க.
ஓ அப்பா அப்பா கடல் கண்ணி கிடையாது, கடல் கண்ணன்.
பெரிய அக்கா சின்ன அக்கா.
ஆ
என்ன இதை எப்படி எடுப்பீங்க?
இது தெரியாம தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
இது வழியா தானா?
கடவாக்குள்ள கூடிய மாப்பிள்ளை
இல்லை இது தெரியாம தான் ரொம்ப வேகமாக வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
எல்லாம் ஒரு வேகம் தான்.
உன் வேகம் எனக்கு ஒரு சோகம் அப்படின்ன மாதிரி.
ம்
என்ன என்ன தெரியலண்ணே, அது எப்படிண்ணே, என்ன எப்படிண்ணே?
இல்லைண்ணே, உள்ள விட்டுறலாம். ஆனால் செதில்ல நூல் மாட்டுமே, நூல் வராது. எப்படி வரும்? இந்த வழியா வரும். ஆ ஆப்ரேஷன்
ஆப்ரேஷனை பற்றி இல்லை.
அப்படி சக்சஸ் தானே.
இன்னும் முடியல, ஆப்ரேஷன் இன்னும் வேலை இருக்கு.
ம் இப்போ பாருங்க, கல்லுக்குள்ளே விட்றாரான்னு பார்ப்போம் நம்ம.
அம்மா வேண்டாயா அம்மா
சே சொல்லிட்டு அவர் உஷாராயிட்டார்.
சாரா
உஷாரையா உஷாரு, வாரம் யாரும் உஷாரு அப்படின்னு. ஏன் பேசஞ்சர் இல்லை, நாங்கள் தான் உஷார் பண்ணணும் அப்படின்ன மாதிரி.
அவருக்கு தானே மீன். அவரு
என்னடா இது வயசானாலே தான்
ம் இந்தா போடு தலை.
கை கால் எல்லாம்
மொத்தம் ஒரு கிலோ இருக்குமா?
ஒரு கிலோ கூடயே இருக்கும் சார்.
ரைட், நாலு மீன்.
நாலு மீன் என்ன?
அம்மா நாலு இருக்குல்ல?
நாலு நாலு மீன் இல்லை, ஒரு கிலோ கூடயே இருக்கும்.
ம்
நல்ல வெயிட்டு செம.
சூப்பர். தரம் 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 தரம்.
சா சதான் ப்ரோ. சரி
அழுத்தாங்க.
நாங்கள் இதோட வேட்டையை முடிக்கிறோம்.
ஆ ஆறு லைட்டு வெயிட்டு.
ஆமாம், லைட் போயிட்டு உங்களுக்கு மணி ஆறாயிட்டு. இதுதான் கடைசி சாட்டு. அதுவுமே குப்பைக்குள்ளே போய் லாக் ஆயிடுச்சு. கடைசி தருணத்தில் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாயிருச்சு. அதனால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
அண்ணா வாங்க,
இதே போல் சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். சதாம் ப்ரோ வந்து கிளி மீன் அடிக்கிறது, ஓரம் அடிக்கிறது, எல்லாத்தையும் அடிக்கிறதுன்னு ரகரகமாக போட்டிருக்கோம், பாருங்கள். சரிங்களா?
முடிஞ்சா அந்த ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, அது போட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. பார்க்குற நண்பர்கள் ஆ ஏற்றி விடுங்க, சரிங்களா?
ஹைப் பாயிண்ட்டை ஏற்றி விடுங்க.
அது எனக்கு சரியாக தெரியல, நம்ம அண்ணன் தான் சொன்னாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். அதில் ஹைப்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்டார் மாதிரி இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஒரு ரேட்டிங் ஏறும். அடுத்து இன்னொரு நாலு பேருக்கு போய் சேரும், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு நாலு பேருக்கு நம்ம ரீச் ஆகும், அவ்வளோதான். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.